அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி வீட்டிலலாம் புதுசாக வீடு புதுசாக வீடு கட்டுறீங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஜன்னல், வாசக்கால் இது எல்லாமே செஞ்சுருப்பாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசிக் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் என்னென்னா நிறைய செல்லு பிடிச்சிரும். நிறைய பார்த்தீங்கன்னா வீட்டில் செல்லு, கரையான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அது பிடிக்கும். அது பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ தான் இது. இந்த மாதிரி woodprimer compulsory ஒரு ஒரு கோடு woodprimer நம்ம அடிப்போம். எல்லாமே வுட்டுனாலுமே நம்ம அதுக்கு வந்து woodprimer ஒரு கூட அப்ளை பண்ண போகிறோம். இந்த இதுதான் இந்த woodprimer. அது woodprimer white கலரில் இருக்குது, பிங்க் கலர் இருக்குது. அந்த மாதிரி நம்ம வாங்கி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நம்ம தின்னர், அதுக்கு தின்னர் யூஸ் பண்ணணும். எப்பயுமே நார்மலாக தெரியும், எல்லாருக்கும் தெரியாது. Normal thinner normal thinner use பண்ணலாம். அது வந்து நம்ம எல்லாமே எல்லா வாசல்களுக்கும் பண்ணுவோம். ஆனால் இதுக்கு வந்து நம்ம வந்து பூச்சி பிடிக்காதது என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி terminatorனு சொல்லிட்டு இருக்குது ஃபுல்லாகவே. இது வுட்டுக்காகவே வர்றது. இந்த terminator வாங்கி என்ன பண்ணுறோம், அந்த ப்ரைமர் அடிக்கும்போது அந்த ப்ரைமர் கூட வந்து ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து செல்லுன்றது ஃபுல்லாகவே ஏறாது, கொஞ்சம் சேஃபாக இருக்கும். அதனால் வந்து எப்பயுமே நீங்கள் அந்த terminator வாங்கி கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம இப்போ எதில் சேர்க்குறோன்னா, ப்ரைமர் வாங்கும்போது ப்ரைமர்லேயே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கலைக்கணும், ஃபுல்லாகவே கலைக்கணும். அது நீங்கள் ஒரு ஒரு ஆஃப் லிட்டர் ஊற்றிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு இந்த மூடி கணக்கில் நீங்கள் கணக்கு பண்ணி ஊற்றுங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிங்க. அது நீங்கள் எந்த அளவுக்கு அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து செல்லு வந்து அவ்வளோ சீக்கிரம் பிடிக்காது. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தின்னரு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிங்க. இது வந்து எனாமல் தின்னரு, இது நார்மல் தின்னர் தான். எனாமல் தின்னர் தான் யூஸ் பண்ண, வேறு எதையும் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த எனாமல் தின்னர் ஊற்றி இது மூணுமே மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அடிக்கவே தொடங்கணும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதோட பெல் பட்டன் ஏற்றி ஆல் கொடுங்க. எனக்கு லிங்க் எல்லாம் ஆட் ஆகிட்டா அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம எந்த அளவுக்கு மிக்சிங் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஜன்னல் என்ன பண்ணுறோம், அதில் இருக்கிற டஸ்ட்டு, ஏன்னா இந்த எப்பயுமே மரம்னா அதில் ஃபுல்லாகவே பவுட்ரு இருக்கும். ஃபுல்லாகவே அது இழைச்சி கிரைண்ட்ஸ் பண்ணாலும் அது பவுட்ரெல்லாம் ஃபுல்லாகவே மேலே படிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், அதை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடணும். ஷீட் இருந்தாலும் நீங்கள் ஷீட்டு போட்டு கொஞ்சம் நைஸாக தேய்ச்சிக்கலாம். இல்லை நல்லா இருந்தால் நீங்கள் அப்படியே கூட க்ளீன் பண்ணிட்டு டைரெக்டாகவே அப்ளை பண்ணலாம். இது வந்து woodprimer. இது ஏன் எதனால் பேசிக் இது என்ன பண்ணுறேன்னா, நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய செல்லு பிடிக்கும். செல்லு, இந்த க க பூச்சி ஏறுறது, எறும்பு ஏறுறது, இன்னும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதுக்காக தான் அதை நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, housepainting, structure putty, wallputty, wall design நம்ம எல்லா ஒர்க்கும் பண்ணுறோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு லேயர் இதில் வந்து ப்ரைமரி எத்தனை கோடு போடலான்னு நீங்கள் ரெண்டு கோடு கூட போடலாம், இல்லை ஒரு கோடு போடலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு. மெயின் பார்த்தீங்கன்னா அந்த அதுக்கு அடுத்தது இப்போ இது ப்ரைமர் போட்டு முடிச்சிட்ட பிறகு இது வந்து yellow metal primer, P U yellow metal primer. அந்த எல்லோ மெட்டல் ப்ரைமரு, அந்த மெட்டல் ப்ரைமருக்கு இதுக்கு என்ன ஆட் பண்ண போகிறோன்னா சாதா நார்மல் தின்னர் தான். இந்த எனாமல் தின்னரு இந்த எல்லோ மெட்டல் ப்ரைமருக்கு தான். இது வந்து ஜென்ரல் பர்பஸ். இது ஃபுல்லாகவே இது வந்து நம்ம எனாமல் பெயிண்டிங்கு எல்லாத்துக்கும் இது யூஸ் பண்ணலாம். அதை வாங்கி நீங்கள் மெட்டல் ப்ரைமரில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ரொம்ப தின் பண்ணி அடிக்காதீங்க, நார்மலாக வச்சு அடிங்க. ஏன்னா இது இது எதுக்கு மெட்டல் ப்ரைமர் அடிக்கணும்னா நம்ம வந்து துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. ஃபுல்லாகவே ஜன்னல் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் பூசும்போது என்ன ஆகுனா அது வந்து அந்த தண்ணியெல்லாம் அடிக்கடிக்க கொஞ்ச நாளில் என்ன ஆகும், துரு பிடிச்சி வந்து அந்த போட்டிருக்கிற அந்த கம்பி எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகிடும். அதுக்காக என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாகவே துரு துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மெட்டல் ப்ரைமர், இது மெ மெட்டல் ப்ரைமர் பியூ ப்ரைமர்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த ப்ரைமர் வாங்கி ஒரு கூட அப்ளை பண்ணிங்க. இது ரெண்டு கூட அப்ளை பண்ணலாமா? வேணாம், ஒரே கூட போதும். இதை அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் பூசி ஃபுல்லாகவே ஃபினிஷிங் பண்ணி முடிச்சிட்ட பிறகு உங்களுக்கு ஃபுல்லாகவே சிமெண்ட்டு இல்லை அழுக்காயிடுச்சுன்னா திரும்ப ஒரு கோடு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் பெயிண்டிங்கு எனாமலு அதுக்கப்புறம் தான் நீங்கள் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது புதுசாக கட்டின வீட்டுக்கு இந்த தான் ப்ரொசீஜரு. இது கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பூச்சி கரையான் எதுவுமே ஏறாது. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.